ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான மாணவ செல்வங்களே, ஆசிரியர்களே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, இந்த குழந்தைகளை பார்க்கும்போது உண்மையாகவே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய முதல் வாசகத்தில் நாம் கேட்டோம், நமக்கு ஒரு குழந்தை தரப்பட்டுள்ளது என்று. அந்த குழந்தை ஒரு நல்ல எதிர்காலத்தை குடும்பத்துக்கும் நாட்டுக்கும் கொடுக்க இருக்கிறது என்று அங்கே மகிழ்ச்சி அடைவதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரி, பாதுகாவலி, எல்லாருக்காகவும் பரிந்து பேசுபவர்கள். அவர்கள் ஒரு அரசியாக காண்பிக்கப்படுவதை இன்றைய இரண்டாவது வாசகத்தில் வாசிக்க கேட்டோம். கதிரவனை ஆடையாக அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். சூரியனே அவங்களுக்கு போர்வையாயிருக்கிறது. காலிலே நிலா, தலையிலே இருக்கிற முடியில பன்னிரண்டு நட்சத்திரங்கள். எவ்வளவு அருமையாக அவர்கள் காட்சி அளிக்கிறார்கள். உண்மையிலே திரு அவைக்கு அது முக்கியமாக குறிப்பிடப்பட்டிருந்தாலும் நம் அன்பு தாய்க்கும் அதை பொருத்தி பார்க்கிறோம். அழகானவர், மாட்சி மிகுந்தவர், முடிசூட்டப்பட்டவர் என்றெல்லாம் விவிலியத்திலே நாம் வாசிக்கிறோம். திமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டுல, அவரோடு துன்புற்றால், அவரோடு நிலைத்து நின்றால் நீங்களும் அவரோடு மாட்சி பெறுவீர்கள் என்று. ஜெயராணி எப்படி ஜெயராணி ஆனார்கள் என்றால், அவர்கள் துன்புற்றார்கள், விடாமுயற்சியோடு செயல்பட்டார்கள், அன்பு செயல்கள் செய்ய தயங்கவில்லை.
அதனால்தான் அவர்கள் ஜெயராணியாக உயர்த்தப்பட்டார்கள் என்று. பிரியமானவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிலேயே நம் அன்பு தாய் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்ற விழாவை திருத்தந்தை பன்னிரெண்டாம் பயஸ் அவர்கள் அறிவித்தார்கள். அதை எல்லாரும் நம்ப வேண்டும் என்று பணித்தார்கள். நான்கு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இன்றைக்கு நாம் கொண்டாடுகின்ற இந்த விழா, அவர்கள் விண்ணக மண்ணக அரசியாக முடிசூட்டப்பட்டார்கள் என்று அறிவித்தார்கள். எனவேதான் நாம் எல்லாரும் அந்த ஜெயராணியை கொண்டாடுகிறோம். எனக்கு ஆசை என்ன தெரியுமா? இந்த பூசையில பங்கு எடுக்கிற நீங்க எல்லாரும் ஜெயராணி ஆகணும். ஜெயராணி ஸ்கூல்ல காலேஜில் படிச்சா மட்டும் போதாது, எல்லாரும் ஜெயராணியாக மாட்சி பெற வேண்டும். அதுதான் எனக்கு ஆசை. அதற்காகத்தான் இந்த விழா கொண்டாடுகிறோம் என்று. பிள்ளைகளே, இன்றைக்கு நற்செய்தி பகுதி கபிரியேல் தூதர் நம் அன்பு தாய்க்கு மங்கள வார்த்தை நற்செய்தி அறிவித்த பகுதியை நாம் வாசிக்க கேட்டோம். நம்முடைய தாய் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அந்த பகுதியிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடியும். நான் அதிலிருந்து பல முறை மக்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை எடுத்து சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு சற்று வித்தியாசமாக அந்த பகுதியை நான் பார்க்கிறேன் உங்களோடு சேர்ந்து. நீங்களும் பல முறை கேட்டிருப்பீர்கள். நாடகத்திலெல்லாம் ஒரு சமணசு வந்து மாதா ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படியே அறிவிக்கிற மாதிரி. இந்த பிள்ளைங்க அதெல்லாம் செய்யறது ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். இப்போ கூட பாருங்க, அழகா வரவேற்பு நடனம் ஆடிய பிள்ளைகள். நான் அவங்க ஆடுறதை விட அதை பார்த்து ரசிக்கின்ற மற்ற பிள்ளைகள் எவ்வளவு உன்னிப்பாக கவனிக்கிறார்கள் என்று மகிழ்வதுண்டு. அதே போலத்தான் உண்மையாகவே திறமை மிகுந்த உங்களை ஆண்டவர் ஒரு குழந்தை இல்லை, இத்தனை குழந்தைகளை இந்த உலகத்துக்கு கொடுத்திருக்கிறார். எவ்வளவோ சாதிக்க இருக்கின்ற சாதனையாளர்களை நான் இப்போது நினைத்து பார்த்து மகிழ்கிறேன். பாருங்க, இந்த பகுதியில் முதல்ல முதல் செய்தி என்னவென்றால், நம்முடைய அன்பு தாய் கடந்த காலத்தை மறக்காதவர்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், ரிமெம்பர் your humble beginnings. உங்கள் சாதாரண தொடக்கங்களை நினைவில் இருத்துங்கள், மறந்து விடாதீர்கள்.
Have the sense of history. ஒரு வரலாற்று பார்வை எல்லாருக்கும் இருக்க வேண்டும். இன்றைக்கு கல்லூரியை பார்க்கிறோம், மெட்ரிகுலேஷன் பள்ளியை பார்க்கிறோம், இந்த உயர்நிலை பள்ளியை பார்க்கிறோம், மேல்நிலை பள்ளியை, அப்புறம் அங்கே செவாப்பட்டியில் இருக்கிற பத்ரிசியார் பள்ளியை பார்க்கிறோம். எல்லாம் நம்முடைய முன்னோர்களுடைய கனவு, நம்பிக்கை, அன்பின் வெளிப்பாடு. அருள் தந்தை சவினியன் லூயி துபுயினுடைய அவருடைய அந்த ஆன்ம தாகம் இந்த சபையை தொடங்கியது நம்முடைய சகோதரிகளை. We think of the pioneers of the congregation. We think of the pioneers of the mission of F I H M in the Diocese of Salem. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன் எவ்வளவு கஷ்டத்தினோடு வேதனைகளினோடு அவர்கள் வந்தார்கள், உழைத்தார்கள். ஆண்டாண்டு காலமாக எத்தனையோ அருள் சகோதரிகள் இங்கே பாடுபட்டார்கள். எத்தனையோ வீடுகளிலே விளக்கெரிய வைத்தார்கள். எத்தனை பிள்ளைகள் உருவானார்கள், எத்தனை நல்ல தாய்மார்கள் உருவானார்கள், நம்பிக்கையை பெற்றுக்கொண்டார்கள், துடிப்போடு வேலை செய்தார்கள், வாழ்ந்தார்கள் என்று நாம் மறந்துவிடவே கூடாது. எல்லாவற்றையும் நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய தாய் அபிரகாமை நினைத்தார், தாவீதை நினைத்தார், இறைவன் அளித்த வாக்குறுதிகளை நினைத்தார். நாமும் நம்முடைய கடந்த காலத்தை மறந்துவிடவே கூடாது. பிரியமான பிள்ளைகளே, இன்றைக்கு நான் சொல்வது, ஜெயராணி பள்ளியில படிக்கிற எல்லா பிள்ளைகளும் தங்கள் பாசமான பெற்றோருடைய, தாத்தாக்களுடைய, பாட்டிகளுடைய தியாகத்தை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள் பிள்ளைகளே. அவர்களால் தான் நீங்கள் உருவாகி இருக்கிறீர்கள். Have the sense of history. Be grateful children. அதுதான் இன்றைக்கு நம்முடைய அன்பு தாய் ஜெயராணி அன்னை, உயர்த்தப்பட்ட அன்னை, மாட்சிப்படுத்தப்பட்ட அன்னை நமக்கு சொல்லுகின்ற முதல் செய்தி. இரண்டாவது, நம்முடைய அன்பு தாய், she belongs to a people. அவர் ஒரு சமூகத்துக்கு, ஒரு குடும்பத்துக்கு, ஒரு நாட்டுக்கு, ஒரு ஊருக்கு சொந்தமான ஒரு பெண்மணி. எல்லாருக்கும் சொந்தம். அன்பார்ந்த பிள்ளைகளே, இங்கே பல்வேறு விதமான குடும்பங்களிலிருந்து பிள்ளைகள் வருகிறார்கள். நாம் எல்லாரும் கடவுளின் சாயலில் படைக்கப்பட்டவர்கள். We are all created in the image and likeness of God. யாரையும் உதாசீனப்படுத்தக்கூடாது, எல்லாரையும் மதிக்க வேண்டும். எல்லாரிலும் கடவுள் இருக்கிறார்.
எனக்கு நெத்திமேடு வேண்டும், செவ்வாப்பேட்டை வேண்டும், சேலம் நகரம் வேண்டும், தமிழ்நாடு வேண்டும், இந்தியா வேண்டும், உலகமே வேண்டும். யாரையும் ஒதுக்கி விடாதீர்கள் பிள்ளைகளே, ஆசிரியர்களே. ஆசிரியர்களை, எல்லா பிள்ளைகளையும் மதியுங்கள். எல்லாரும் நமக்கு தரப்பட்ட குழந்தைகள், இறைவனால் தரப்பட்ட குழந்தைகள், அதை மறந்துவிடவே கூடாது. அதே போல குழந்தைகள் மற்ற குழந்தைகளை மன்னிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடவுளை பார்த்து அப்பா பிதாவே என்று கூப்பிட்டால் போதாது. அந்த அப்பாவினுடைய மற்ற பிள்ளைகள் இருக்கிறார்களே, அவர்களை சகோதர சகோதரிகளாக நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் எப்படி கூப்பிட முடியும்? உங்கள் எல்லாருக்கும் இந்த உணர்வு இருக்க வேண்டும். பள்ளியை விட்டு வெளியே போகிறீர்கள், நீங்கள் மட்டும் அவசரமாக வீட்டுக்கு போவதில்லை. எல்லாருமே வேலை முடித்து விட்டு வீட்டுக்கு போகிறார்கள், மற்ற பள்ளிகளிலிருந்து போகிறார்கள். அவர்களுக்கும் குடும்பம் உண்டு, ஆசைகள் உண்டு, ஏக்கங்கள் உண்டு. அவர்களுக்கும் ஓய்வு தேவை. சமூக உணர்வு, நாட்டுப்பற்று நம்ம எல்லாருக்கும் இருக்க வேண்டும். எல்லா மனிதரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற உணர்வு இருக்க வேண்டும். We belong to a people. யாரும் தனியா மோட்சத்துக்கோ நரகத்துக்கோ போக முடியாது. கொஞ்சம் பேரை கூட்டுக்கிட்டு தான் போவோம், இழுத்துக்கிட்டு தான் போவோம். நம்மை அறியாமலே மற்றவர்கள் மீது நாம் தாக்கங்களை உண்டு பண்ணுகிறோம். எல்லாரும் ஒன்றாய் இருக்க வேண்டும், எல்லாரும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவர் நம்முடைய ஜெயராணி தாய். அதை மறந்து விடாதீர்கள். பிரியமான பிள்ளைகளே, இன்றைக்கு நான் சொல்ல வந்த மூன்றாவது செய்தி, இது எப்படி ஆகும்? மாதா கேட்டார்கள் அன்றைக்கு கபிரியேல் சமணசை பார்த்து. இன்னைக்கு நீங்களும் பல பேர் கேட்பீங்க, டீச்சர் கூட கேட்பாங்க, இந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றது, எப்படி ஆகும்? நீங்களும் கேட்பீர்கள், இது எப்படி ஆகும், இந்த பள்ளிக்கூடத்தில் இன்னும் எத்தனை வருஷம் படிக்கணுமா, ஐயோ உயிரை எடுக்கிறாங்களே அப்படின்னு கூட சில பேர் நினைக்கலாம். வெளியே சொல்லனாலும் இது எப்படி ஆகும் என்று நினைக்கலாம். மாதாவுக்கும் அப்படித்தான் அந்த உணர்வு இருந்தது அந்த நேரத்திலே. பாருங்கள், இது எப்படி ஆகும்? நான் கூட நினைக்கலாம், பல நேரங்களிலே பிரச்சனைகள் திரளாக சூழும் போது இது எப்படி ஆகும்? இன்றைக்கு மாதாவுக்கு சொல்லப்பட்ட அதே செய்தி, கடவுளால் ஆகாதது எதுவும் இல்லை. The impossible will become possible. எல்லாம் முடியும் என்று நம்புங்கள். என்னால் படிக்க முடியும், வெற்றி பெற முடியும், நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். பெற முடியாவிட்டாலும் பரவாயில்லை, மனம் ஒடிந்து போக மாட்டேன். விழுவேன் பல முறை, மீண்டும் எழுவேன். என் இலக்கை நோக்கி செல்வேன், மற்றவர்களை இலக்கை நோக்கி வழி நடத்துவேன்.
அந்த துணிச்சலை கற்றுக் கொடுக்கத்தான் ஜெயராணி நிறுவனங்கள். கோழைகளாக உங்களை உருவாக்க அல்ல, நம்பிக்கையை கொடுக்க முடியும் என்பதை சொல்லிக் கொடுக்க. இதுதான் நம்முடைய மாதாவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். பாருங்க பிரியமான பிள்ளைகளே, இன்றைய முதல் வாசத்திலும் சில அருமையான சொற்றொடர்கள் நம் உள்ளத்துக்கு இதமாக இருக்கின்றன. நமக்கு ஒரு குழந்தை பிறந்துள்ளது, அவர் மகிழ்ச்சியை கொடுப்பார், விடுதலையை கொடுப்பார் என்றெல்லாம் சொல்ல கேட்டோம். அத்தோடு சேர்ந்து நான்கு விதமான குணநலன்கள் அந்த குழந்தையை பற்றி கூறப்படுகின்றன. பாருங்கள், அவர் எப்படிப்பட்டவராம் பாருங்கள். வியத்தகு ஆலோசகர். ஆண்டவர் இயேசு வியத்தகு ஆலோசகர். அன்பு தாய் ஜெயராணி வியத்தகு ஆலோசகர். அன்றைக்கு சொன்னார்களே, என் மகன் உங்களுக்கு சொல்வதை செய்யுங்கள். அதுதான் அவங்க சொன்ன ஆலோசனை. பார், நம் ஆண்டவர் இயேசு மட்டுமல்ல, நம் அன்பு தாய் மட்டுமல்ல, எல்லாருக்கும் நம்ம வந்து நல்ல புத்தி கற்றுக் கொடுக்கணும். முதல்ல நல்ல புத்தி நமக்கு இருக்கணும். கெட்டது யாரும் யாருக்கும் சொல்லி கொடுக்கக்கூடாது. எப்படி பேசுறது, திருடுறது, அதெல்லாம் சொல்லி கொடுக்கக்கூடாது. கெட்ட படத்தை பார்க்கறது அப்படிலாம் இல்லை. வியத்தகு ஆலோசகராக நீங்கள் இந்த சமூகத்துக்கு இருக்க வேண்டும், சேலம் மாநகருக்கு இருக்க வேண்டும். நல்லது சொல்லிக் கொடுப்பவர்களாக நம்முடைய தாயை போல பாருங்கள். வியத்தகு ஆலோசகர், நல்ல குழந்தைகள், நல்ல ஆசிரியர்கள், வியத்தகு ஆலோசகர்கள். இரண்டாவது பாருங்கள், வலிமை மிகு இறைவன். வலிமை மிகு இறைவன், ஸ்ட்ராங். நீங்க எல்லாரும் இன்றைக்கு பெற்றோருடைய, ஆசிரியர்களுடைய, எங்கள் அன்பான எஃப்ஐஹெச்எம் சகோதரிகளுடைய பாதுகாப்பை பெறுகிறீர்கள். நீங்கள் உங்கள் பெற்றோருக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். முதிர்ந்த வயதில் இந்த சமூகத்துக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். வல்லமையோடு செயல்பட வேண்டும். கோழையா இருக்கக்கூடாது. வலிமை மிகு இறைவன். இந்த குழந்தைகள் எல்லாம் வலிமை மிகு மக்களாக மாற வேண்டும். இந்த மாதாவினுடைய தைரியத்தை பாருங்க. வேற சில பேர்னா பயந்து போயிருப்பாங்க. சீடர்கள்லாம் ஓடி போயிட்டாங்க. அம்மா வந்து சிலுவை அடியில நின்னாங்க தெரியுமா? எவ்வளவு தைரியம்.
மாதா வந்து கேள்வி கேட்டாங்க, இது எப்படி ஆகும் என்று. எவ்வளவு தைரியம், துணிச்சல் மிக்க குழந்தைகளாக இருங்கள். அதுதான் இது நமக்கு தரப்பட்டுள்ள குழந்தை, நமக்கு தரப்பட்டுள்ள இயேசு, நமக்கு தரப்பட்டுள்ள மாதா. துணிச்சல் மிகுந்தவர்கள். நாமும் துணிச்சல் மிகுந்தவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தது பாருங்க, என்று முழ தந்தை. நீங்க ஸ்கூலுக்கு வரும்போது பாப்பீங்க, பயப்படாதம்மா, நீ கீழே விழ மாட்டேன், என் கூட உக்காரு, நான் பாத்துக்கிறேன், என்னை இறுக்கமா பிடிச்சிக்கோ அப்பா சொல்றாங்க. பாருங்க, நான் உன்னோடு இருக்கிறேன். இந்த தந்தை எனும் போது நீங்கள் எல்லாரும் அன்பான சகோதரிகளாக, அன்பான தாய்மார்களாக, அன்பார்ந்த அண்ணன்மாராக, அன்பார்ந்த அப்பாவாக இந்த சமூகத்துக்கும் நம்முடைய ஜெயராணி மாதாவை போல மாற வேண்டும். என்றும் உள்ள தந்தை, நான் உன்னோடு இருக்கிறேன், கவலைப்படாத. எத்தனை பேருக்கு சொல்லுகிறீர்கள், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, என்ன சொல்லலாம்? அம்மா கவலைப்படாதம்மா, நான் இன்னைக்கு சமைக்கிறேம்மா, பரவாயில்ல, எனக்கு சரியா தெரியாது, நான் செய்யறேம்மா, நான் உன் கூட இருக்கிறேம்மா, உங்களால் நடக்க முடியலம்மா, உங்களுக்கு உடம்பு சரியில்லைம்மா, நான் இருக்கிறேம்மா. இப்படித்தானே நாம் சொல்ல வேண்டும். எத்தனை பேருக்கு இந்த நம்பிக்கையை கொடுக்கிறோம்? பைபிள்ல முன்னூத்தி அறுபத்தஞ்சு தடவை அஞ்சாதே பயப்படாதே அப்படின்னா எப்படி? ஒரு நாளைக்கு ஒரு தடவை சாமி நம்ம பார்த்து சொல்றார், பயப்படாது, நான் உன்னோடு இருக்கிறேன். புதிய ஏற்பாட்டுல மட்டும் தொண்ணூறு தடவை இருக்குதான். இயேசு சொல்றாராம், தொண்ணூறு தடவை சொல்றாராம், பயப்படாத. நீங்க பயப்படாம இருங்க பிள்ளைங்களே, மற்றவங்களையும் பயப்படாம இருக்க சொல்லுங்க. உங்களால் சாதிக்க முடியும். நிச்சயமாக ஆண்டவர் உங்களை வைத்து நிறைய செய்வார். கடைசியா பாருங்க, இந்த குழந்தை அமைதியின் அரசர். நான் இப்ப அண்மையில போன வாரம் ஃபுல்லா ஒரு கோயில்ல மறையுரை ஆற்றினேன் சிங்கப்பூர்ல, மூணு நாள் முக்கியமா. அந்த கோயிலுக்கு பேரு Our Lady Queen of Peace, சமாதானத்தின் அரசியாகிய நம்முடைய அன்பு தாய். அந்த கோயில் தான் அதனுடைய பெயர் இங்க சொல்லியிருக்கு. நம்ம எல்லாரும் மீண்டுமாக நான் சொன்னது போல சமாதானத்தை வளர்ப்பவர்கள். எப்ப பார்த்தாலும் சண்டையா இருக்கக்கூடாது. ஆண்டவர் நற்செய்தி அறிவிக்க சொன்னது வெறும் வார்த்தையால் அல்ல, நீங்கள் ஒன்றாய் இருப்பதை பார்த்து நீங்கள் என் சீடர்கள் என்று தெரிந்து கொள்வார்கள். அமைதியின் தாய் நம்முடைய தாய், மன்னிக்கிற தாய், சிலுவையில் அறைந்தவர்களையும் தன் பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்ட தாய்.
Let the sunset not find you still angry. சூரியன் சாயுமுன் உங்கள் கோபம் தணிய வேண்டும். சமாதானம் இல்லை என்றால் நீ உடல் நலமாக இருக்க முடியாது. சமாதானம் இல்லை என்றால் நீ நன்றாக படிக்க முடியாது. சமாதானம் இல்லை என்றால் நீ கேட்கிற ஜெபம் உனக்கு தரப்படாது. எல்லாம் மிக தெளிவு. நான் சொல்லுவேன் அடிக்கடி, டாக்டர்கிட்ட போறதுக்கு முன்னே முதல் செக்கப்பு யார்ட்டையாவது சண்டை போட்டிருக்கனா, எந்த டீச்சர்கிட்டையாவது நான் பேச்சுவார்த்தை இல்லாம இருக்கிறேனா, எந்த பிள்ளைங்கிட்டையாவது நான் பேசாம இருக்கிறேனா என்று கேட்டு பார்க்க வேண்டும். மன்னியுங்கள். சமாதானத்தின் அரசிகளாக நீங்களும் இருங்கள். அன்பார்ந்த பிள்ளைகளே, இப்படித்தான் நம்முடைய தாய் அரசியாக இருக்கிறார்கள். சூரியன் ஆடை, காலிலே நிலவு, தலை முடியல பாருங்கள் பன்னிரண்டு நட்சத்திரங்கள். நீங்களும் ஒளிர் வீச வேண்டும், நீங்களும் சுடராக வேண்டும், நீங்களும் ஜெயராணி தாயாக மாற வேண்டும். எப்போது? நான் சொன்ன இந்த மதிப்பீடுகளை அவர்கள் வாழ்ந்தது போல வாழும்போது. இதற்காக வேண்டுவோம். நம் அன்பு தாய் ஜெயராணி அன்னை நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.